பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 22வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 14 முதல் 18 வரை. அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும்போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறதே. அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும்போது அந்த முக்காடு எடுபட்டு போம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆவியானவரே, இவ்வேளையிலும் கூட எங்கள் தேசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தருளும். தகப்பனே, எங்கெல்லாம் இருளின் ஆதிக்க கிரியைகள் இருக்கிறதோ இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அந்த இருளின் கிரியைகள் வேரற்று போகட்டும் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அங்க சுத்திகரிப்பு வருவதாக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. விடுதலையின் நாயகனாக நீர் வாசம் செய்வீராக. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தருடைய ஆவியானவர் எல்லா இடங்களிலும் தங்கியிருக்கும்படியாக ஒரு சுத்திகரிப்பு வரவேணும் என் ராஜா. ஒவ்வொரு மனுஷருடைய உள்ளத்திலும் சிந்தனையிலும் சுத்திகரிப்பு வருவதாக இயேசுவின் ரத்தத்தினாலே. அமீன். தகப்பனே, எங்களுக்காக நீர் விலை கிரயத்தை கொடுத்திருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் சரீரம் எங்களுக்காக அடிக்கப்பட்டது. அந்த விலையேறப்பெற்ற பரிசுத்த இரத்தத்தினாலும் சரீரத்தினாலும் என் ராஜா நீர் எங்களுக்கு ரட்சிப்பை அருள் செய்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தலையும் நசுக்கப்பட்டதே, உமக்கு ஸ்தோத்திரம் என் தகப்பனே. ஹல்லேலூயா. தகப்பன், இன்னும் எந்தெந்த இடங்களில் எல்லாம் பிசாசின் தந்திரங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோ அப்பா, அப்படி சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் இறங்குவீராக. ஒவ்வொரு மனுஷருக்கும் விடுதலை உண்டாகட்டும் என் தகப்பனே. ரட்சிப்பை அருள் செய்வீராக. அந்த பாக்கியத்தை அருள் செய்யுங்கப்பா. உம்முடைய கண்கள் உம்மை காணட்டும் என் தகப்பனே. உம்முடைய வார்த்தைகளை அவர்கள் செவிகள் கேட்க வேண்டுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இதோ உம்முடைய கடைசியின் காலத்தில் நாங்கள் இருக்கிறோம் ராஜா. உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட வேண்டுமே அப்பா. பிதாவே, இறங்குவீராக. தேசத்தின் எல்லை எங்கும் தகப்பன் நீர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. அப்பா பிதாவே, மனம் இறங்குவீராக. எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலியடைங்க. சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்வீராக. தகப்பனே, குடும்பங்களில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிங்க ஐயா. உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்று தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கென்று உண்மை உத்தமமாய் ஒரு ஊழியத்தை செய்யத்தக்கதான கிருபை தாங்க. பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம் அடைய தேவரீர் அனுகிரகம் புரிவீராக. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம்பா. நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் பிதாவே.
ஆமீன் அப்பா, உமக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.